இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் நெருங்கி வரும் சூழ்நிலையில் அதிமுக மற்றும் பாஜக கூட்டணிக்குள் தற்போது குழப்பம் நிலம்பி வருவதாக தகவல் வெளியாகி அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது குறிப்பாக தமிழக வெற்றிக்கழகம் அதிமுக கூட்டணியில் இணைக்கப்படாமல் போனது பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு பெரும் மன அழுத்தத்தை ஏற்படுத்தி உள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது இந்நிலையில் கரூர் சம்பவத்திற்கு பிறகு விஜய் அதிமுக பாஜக கூட்டணியில் இணைவார் என மத்திய அமைச்சர் அமித்ஷா குழுவின் ஒரு ஆலோசனை மையம் எடப்பாடி பழனிசாமிக்கு உறுதி அளித்ததாக தெரிகிறது அந்த நம்பிக்கையில் தான் எடப்பாடி பழனிசாமி தமிழக வெற்றிக் கழகம் குறித்து நேர்மறையாகவும் ஆதரவாகவும் பேச தொடங்கியதாக கூறப்படுகிறது அந்த நேரத்தில் அதிமுக கூட்டணிக்குள் பாஜக மட்டுமே இருந்தது ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதிமுக கூட்டணியில் பெரிய கட்சி ஒன்று சேரப்போகிறது என்று பல இடங்களில் கூறிக்கொண்டிருந்தார் கொண்டிருந்தார் விஜய் கொடியேற்றியதைக் கண்டு பிள்ளையார் சுளி போட்டாட்சி என உற்சாகமாக பேசியும் இருந்தார் இதனால் அதிமுக நிர்வாகிகளும் தமிழக வெற்றி கழகம் அதிமுக கூட்டணியில் இணைவது உறுதி என நம்பிக்கொண்டிருந்தார்கள் ஆனால் விஜய் தரப்பு வைத்திருந்த டிமாண்ட் மிக பெரியதாக இருந்ததால் பேச்சுவார்த்தைகள் முடங்கியதாக கூறப்படுகிறது எடப்பாடி பழனிசாமி அனுப்பிய குழுவுடன் விஜய் தரப்பு நேரடி பேச்சுவார்த்தை நடத்த மறுத்ததால் அதிமுக பின்வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது இதன் பின்பு அதிமுக பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்டது பின்னர் பாஜக தரப்பிலிருந்து மீண்டும் விஜய் கூட்டணியில் சேர வாய்ப்பு இருப்பதாக எடப்பாடி பழனிசாமிக்கு தகவல் கிடைத்ததாக கூறப்படுகிறது இதன் காரணமாக கடந்த சில மாதங்களாக எடப்பாடி பழனிசாமியும் அதிமுக நிர்வாகிகளையும் விஜய்யின் தமிழக வெற்றி கலக்கம் குறித்து மென்மையான அணுகுமுறையுடன் பேசி வந்திருந்தார்கள் உள்ளக ஆலோசனைகளில் தமிழக வெற்றிக் கழகம் அதிமுக கூட்டணியில் இணைந்தால் நாற்பது முதல் ஐம்பது தொகுதிகள் வரை ஒதுக்கலாம் என ஆலோசனை நடைபெற்றதாக தகவல் வெளியாகியுள்ளது ஆனால் விஜய் தலைமையில் நடைபெற்ற தமிழக வெற்றிக் கழக சிறப்பு பொதுக்குழுவில் அவர் முதலமைச்சர் வேட்பாளர் என அறிவிக்கப்பட்டதன் பின்பு எடப்பாடி பழனிசாமிக்கு முழு நிலைமையும் தெளிவதாக கூறப்படுகிறது அந்த நாளே எடப்பாடி பழனிசாமி அதிமுக தமிழக வெற்றிக் கழகம் இடையில் எந்த கூட்டணி பேச்சுவார்த்தையும் இல்லம் என விளக்கம் கொடுத்தார் அவரின் அதிருப்தியின் வெளிப்பாடாக பார்க்கப்படுகிறது இப்போது தமிழக வெற்றி கழகம் அதிமுக கூட்டணியில் சேராத போதிலும் எடப்பாடி பழனிசாமி விஜயின் அரசியல் வரவை அதிமுகவுக்கே ஒரு வாய்ப்பாக பார்க்கிறார் அதிமுகவிலிருந்து விலகிய சில முன்னாள் நிர்வாகிகள் விஜய் பக்கம் சென்றால் கடைசி நேரத்தில் வாக்கு கணக்கில் அதிமுகவுக்கு ஆதரவு திரும்பும் என்று அவர் நம்புகிறார் அமித்ஷாவின் உறுதிமொழி வெறும் வாக்குறுதியாக முடிந்தாலும் விஜயின் அரசியல் எழுச்சி தமிழக அரசியலில் அதிமுகவுக்கு சவாலாகவும் ஒரு வகையில் பலனாகவும் மாறும் என எடப்பாடி பழனிசாமி எண்ணியுள்ளார் இனி வரும் மாதங்களில் அதிமுக பாஜக தமிழக வெற்றிக் கழகம் மூன்றுக்கும் இடையிலான உறவு எப்படி மாறுகிறது என்பதுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான தமிழக அரசியலின் முக்கிய திருப்பு முனையாக அமையவுள்ளதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது